முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. கொண்ட பிள்ளையிடம் பாட்டுதான் படிப்பதன்றி உள்ளதொரு நோய் தீர்க்க ஓர் காசும் இல்லையடா. தாளாட்டி வளர்த்த நெஞ்சம் தாழாமல் புலம்புதடா. தம்பியரை தந்த தெய்வம் நம்பியதை மறந்ததடா. சொர்க்கத்தின் வாசல் உன்னை சொந்தம் கொள்ள தேடுதடா. பக்கத்தில் நான் இருக்க பாலகனை நாடுதடா. தெய்வம் உன்னை அழைப்பதனை தெரிந்ததடா என் மனமே. தேவை ஒரு ஜீவன் என்றால் நான் போக சம்மதமே.